அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. நம்ம Aathi Tamizhachi யூடியூப் சேனலில் வாராகி தேவி பற்றிய எண்ணற்ற வழிபாட்டு முறைகளையும், வாராகி தேவி வழிபாடு செய்பவர்கள் செய்ய வேண்டிய மற்ற ஆன்மீக பரிகார சூட்சும தாந்திரிக முறைகளையும் தொடர்ந்து பதிவு செய்துட்ருக்கிறேன். தொடர்ந்து பாருங்கள். இன்றைய பதிவு, இந்த யோகினியின் பெயரை நீங்கள் சொன்னால் பெயர், பணம், புகழ், செல்வம், செல்வாக்கு எல்லாமே கண்டிப்பாக உயரும். ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு விதமான தேவை இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா, எனக்கு நல்ல பேர் கிடைக்கணுங்க, நான் எவ்வளோ செஞ்சாலும் எனக்கு நல்ல பேர் கிடைக்கிறதில்ல, நான் எவ்வளோ சம்பாதிச்சாலும் எனக்கு நிறைய பணம் கிடைக்கிறதில்ல, எனக்கு செல்வம் சேர்வதில்லை, என்னுடைய செல்வாக்கு வாழ்க்கையில் உயரவே மாட்டேங்குது, ஒரே நிலையிலே இருக்கிறேன், என்னுடைய தரித்திர நிலை மாறவே மாட்டேங்குது, இதை மாதிரி என்னுடைய விஷயம், அதாவது என்னை சார்ந்த விஷயங்கள் எதுவுமே எனக்கு உயர மாட்டேங்குது அப்படிங்கிறவங்க இந்த யோகினியோட பெயரை குறிப்பிட்ட இந்த நேரத்தில் நூற்றி பதினோரு முறை சொல்லுங்கள். அந்த யோகினியோட பெயர் என்ன, அந்த யோகினியோட திருவுருவ படம் என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் நான் உங்களுக்கு காட்டுறேன். பொதுவாகவே நாம் செய்யக்கூடிய விஷயத்தில் நமக்கு நம்பிக்கை கண்டிப்பாக வேணும். அதுவும் இந்த யோகினியோட பெயரை சொல்கிறது, தேவதைகளின் பெயரை சொல்கிறது, பிரபஞ்ச வசிய வார்த்தைகளை சொல்லும் போதெல்லாம் கூடுதல் நம்பிக்கை ரொம்ப ரொம்ப அவசியம். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க இல்லையா, அறுபத்தி நான்கு யோகினிகளில் இவங்களும் ஒரு முக்கியமான யோகினி. இவங்களுடைய பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அகிமயா. அகிமயா இந்த பெயரை உங்களுக்கு தமிழில் கூட இந்த ஆடியோ குக்கில் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டைப் பண்ணுறேன். இந்த அகிமயா அப்படிங்கிற பெயரை எந்த நேரத்தில் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரவு சொல்வதாக இருந்தால் பத்து மணிக்கு மேலே சொல்லணும். அதிகாலையில் சொல்கிறதா இருந்தால் சூரிய உதயத்துக்கு முன்னாடி சொல்லணும். மற்ற நேரங்களில் சொல்லக்கூடாது. சூரிய உதயத்துக்கு முன்பும் இரவு பத்து மணிக்கு மேலேயும் இந்த பெயரை குறைந்தது நூற்றி பதினோரு முறை உச்சரிக்கும் போது நீங்கள் மனதில், அதாவது பணம், பெயர், செல்வம், செல்வாக்கு இது சம்மந்தமாக உங்களுக்கு என்ன உயரணும்னு நினைக்கிறீங்களோ அதை மனதில் நினச்சிட்டு இந்த பெயரை ஒரு அமைதியான இடத்துல உட்காந்து சொல்லுங்கள். படுக்கை அறையிலிருந்து கூட தாராளமாக சொல்லலாம், தவறு கிடையாது. ஆனால் நாம் செய்யக்கூடிய விஷயத்தில் நமக்கு நம்பிக்கை ரொம்ப அவசியம். நம்பிக்கையோடு செய்யக்கூடிய காரியங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி கிடைக்காம போகவே போகாதுங்க. உங்களுடைய தேவைகள் பூர்த்தி ஆகிறதுக்குமே கூட இந்த பெயரை சொல்லலாம். எல்லா நாட்களுமே நீங்கள் தாராளமாக சொல்லலாம். குறிப்பிட்டு சொல்வதாக இருந்தால் பஞ்சமி, அமாவாசை, பௌர்ணமி, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இந்த நாட்களில் சொல்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். மற்றபடி என்னால் எல்லா நாட்களுமே சொல்ல முடியுங்க, நான் சொல்லலாமா அப்படின்னா தாராளமாக சொல்லலாம், தவறு கிடையாது. நீங்கள் உங்கள் குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய அளப்பரிய சக்தியான பிரபஞ்சத்தையும் நினைத்து கொண்டு இந்த வார்த்தையை சொல்லி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்கள் கண்டிப்பாக நடக்குங்க.
இப்போ நான் சொன்ன தகவல் நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நான் சொன்ன விஷயத்தில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், உங்கள் பிரச்சனைகளை தீர்த்து கொள்ள ஜோதிட மாந்திரீக ரீதியாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர காத்திருக்கு. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.